நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது டாக்டர் C K Nandagopalan அவர்களுடன் கலந்துரையாடல்.
வணக்கம் ராஜேஷ் அண்ணா. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த முதல் படம் பராசக்தி உங்களுக்கு தெரியும். அதில் ஒரு பாட்டு ஒன்று வரும். சாப்பாடு இல்லாமல் தவிக்குதுங்க ஜனம், கூப்பாடு போட்டு மனம் குமுங்குதுங்க, உயிர் காப்பாற்ற கஞ்சி தண்ணி ஊத்துங்க என்றால் தாப்பால போடுறாங்க பாருங்க, இந்த சண்டாளர் என்னவே சஞ்சலமும் நீங்கவே தாரணியின் வீதியிலே பாடுங்க, எச்சிலை தனிலே எரியும் சோற்றுக்கு பிச்சைக்காரர் சண்டை ரோட்டிலே, இளைத்தவன் வலுத்தவன் இனச்சண்டை பணச்சண்டை எத்தனையோ இந்த நாட்டிலே, பட்சி ஜாதி நீங்க இந்த பகுத்தறிவாளரை பார்க்காதீங்க, பக்குவமாயிருங்க பகிர்ந்துண்டு வாழுங்க பழக்கத்தை மாத்தாதீங்க. இந்த பாடல் சி எஸ் ஜெயராமன் பாடியது. இந்த பாடலை ஏன் பாடினேன் தெரியுமா? உலகத்தில் உள்ள சில நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ஆய்வை மேற்கொண்டார்கள். அதன் புள்ளி விவரம் வெளிவந்தது. இவர்கள் ஒரு சில மாதங்களாக இதை செய்து கொண்டு வருகிறார்கள். பெயர் சொல்ல விரும்பவில்லை. அந்த புள்ளி விவரத்தின்படி நாம் வாழும் இந்த பூலோகத்தில் நான்கு வினாடிகளுக்கு ஒருவன் பட்டினியால் இறக்கிறான். நான்கு வினாடிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு பேர், இருபதாயிரம் பேர் வச்சுங்க, உணவின்றி பட்டினியால் இறக்கும் நிலையில் இருக்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு உலகத் தலைவர்கள் அனைவரும் ஒரு பெரிய மாநாடு நடத்தினார்கள், உணவு பாதுகாப்பை பற்றி, ஃபுட் செக்யூரிட்டி. கிட்டத்தட்ட அது ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அனைவரும் ஒன்றிணைந்து கையெழுத்திட்டனர். இனி இந்த பூ உலகத்தில் பட்டினியால் எவனும் இறக்கக்கூடாது என்ற அந்த ரெசல்யூஷன். ஆனால் அதற்கு நேர்மாறாக இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது, இந்த பட்டினி சாவு நடக்கும் நாற்பத்தி ஐந்து நாடுகளுக்கு மேல் வரிசைப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நாடுகளின் பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை. இதைத்தான் நான் பிந்தைய காணொலியில் உணவளியுங்கள் என்று உங்களை மன்றாடி கேட்டுக்கொண்டேன். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாவது வருடம் மகாகவி என்று முடிசூடிய ஒரு தமிழ் கவிஞன் பிறந்தான், சுப்பிரமணிய பாரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உயிர் நீத்தார். அவர் எப்படி இறந்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? தன் வாழ்நாளில் பசி என்னும் கொடுமையில் பாதிக்கப்பட்டு பசியை அனுபவித்தவன் அந்த மகாகவி. அவன் உயிரில் இருந்து வெளிவந்த வார்த்தைகள் தெரியுமா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான். பசியின் கொடுமை. அவர் கடைசி காலத்தில் வாழ்ந்த இடம் இன்று இருக்கும் திருவல்லிக்கேணியில் இருக்கிறது. அதை அவர் நினைவில்லமாக வைத்திருக்கிறார்கள். அந்த இல்லத்திலிருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் பார்த்தசாரதி கோயிலின் நுழைவாயில் இருக்கும். தினமும் மாலை அங்கே சென்று அந்த கோயிலில் வழங்கும் பிரசாதத்தை வாங்கி தன் பசியை போக்கிக் கொள்வார். அவ்வாறு ஒரு நாள் அங்கே சென்ற பொழுது பிரசாதம் வழங்கப்படவில்லை. அங்கு ஒரு யானை இருக்கும், அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு யானை. அதற்கு அன்று விசேஷம் நடக்கிறது. பக்தர்கள் நிறைய தேங்காய் வாழைப்பழமெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள் காலையிலிருந்து. அது உட்கொண்டது போக மீதி ஒரு சில தேங்காய் முடிகளை தன் காலுக்கீழே வைத்திருந்தது அருகாமையில். பாரதி சென்று ஒரு தேங்காய் முடியை அந்த யானை கிட்ட போய் எடுத்தார். கோபம் கொண்ட யானை அவரை துதிக்கியால் தள்ளி மிதித்துவிட்டு அங்கிருந்த பக்தர்கள் அவரை மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். ஆனால் மருத்துவம் பயனளிக்கவில்லை. உயிர் நீத்தான் மகாகவி. அதைவிட துயரம் என்ன தெரியுமா? அந்த மகாகவியின் பூத உடலை மயானத்திற்கு எடுத்துச் சென்ற பொழுது அதன் பின்னால் சென்றவர்கள் ஏழு பேர். இறந்த பிறகு மண்டபம் கட்டக்கூடிய மனப்பான்மை உள்ள மக்கள் வாழும் நாடடா இது ராமா. நடிகவேல் வசனத்துளிகள். நூறு வருடங்களுக்கு மேல் பின்னால் பசியின் கொடுமையை அனுபவித்து உயிர் நீத்த பாரதி ஒரு பக்கம், பாரதி இறந்த பிறகு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு உணவின் மிகுதியால் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட மனிதகுலம் இன்னொரு பக்கம். அந்த சர்க்கரை நோயை பற்றி தெரிந்து கொள்வதற்காக கேள்விகளை உங்கள் கையில் வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருப்பவர் நீங்கள் மற்றொரு பக்கம். கேட்கலாம் உங்கள் கேள்வியை.
சர்க்கரை நோய் என்றால் என்ன என்பதை சரியான முறையில் அறிந்து கொள்ள விரும்புகிறோம். தயவு செய்து விளக்குங்கள்.
டயபெட்டிஸ் ஆங்கில வார்த்தை, ஆங்கில சொல் டயபெட்டிஸ். இதை வடிவமைத்தவர், இந்த சொல்லை வடிவமைத்தவர் கிபி நூற்றி முப்பத்தி மூணாம் வருடத்தில். அவர் பெயர் அரேட்டஸ். அவர் வாழ்ந்த இடம் கேப்படோசியா, அது பெர்ஷியன் ரீஜனில் இருக்கு. அவர் தான் அந்த டயபெட்டிஸ்ன்ற வார்த்தையை எடுத்துன்னு வர்றார். நூற்றி முப்பத்தி மூணாவது கிபி நூற்றி முப்பத்தி மூணாவது வருஷம். இன்னைக்கு அதோட வயசு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வருடங்கள். பின்னால் வரும் ஒரு ஆங்கிலேய மருத்துவர் தாமஸ் வில்லிஸ், அவர் தான் மெலிட்டஸ் என்ற வார்த்தையை இதோடு சேர்க்கிறார். மெலிட்டஸ் என்றால் ஆங்கிலத்தில் ஹனி ஸ்வீட் என்று பொருள். அன்னிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாவது வருடத்திலிருந்து இதுக்கு பேர் டயபெட்டிஸ் மெலிட்டஸ். இதுதான் இந்த டயபெட்டிஸ் மெலிட்டஸ் என்ற ஆங்கில சொல், பேத்தலாஜிக்கல் கிளாசிபிகேஷன் ஒரு ஆங்கில சொல்லினுடைய வரலாறு. அதிலிருந்து இன்னும் பின்னால போனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாவது வருடத்தில் இஜிப்சியன்ஸ், ஈஜிப்ட் ஃபேரோஸ் இருந்தாங்கல்ல, அவர்கள் இருந்த காலத்தில் அவர்களுடைய குறிப்புகளில் இந்த சர்க்கரை நோயை பற்றி எழுதியிருக்கிறார்கள். ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிமு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, நூத்தி முப்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதற்கும் முன் இந்தியர்கள் இதை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அதை ஆங்கிலேயர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், ஒற்றுக்கொள்கிறார்கள். அதற்கும் முன் தமிழ் சமுதாயம் மதுமேகம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் இதை. அது எவ்வளவு பழமையானது என்பதை நீங்கள் கணிக்க முடியாது. நம் தமிழ் சான்றோர்கள் இந்த டயபெட்டிஸ் மெலிட்டஸை இரண்டாக பிரித்தார்கள். ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமானால் அது மேக நோய் என்ற தலைப்பின் கீழ் மதுமேகம் என்று வரும். மதுன்னா சர்க்கரை, இனிப்பு. மொழி மொழி வந்து நாம் சரியாக பயன்படுத்துவதில்லை. இங்கிலீஷ்ல டிசிப்ளின் ஒரு வார்த்தை இருக்கு. Discipline came from the word disciple. டிசைபிள்ன்றவன் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு குரு கிட்ட வந்து படிக்கிறான். அந்த டிசிப்ளின்ல தான் டிசிப்ளின் எடுத்துன்னு வந்தாங்க. அன்னைக்கு அந்த டிசிப்ளின் எடுத்துன்னு வந்த போது அதனுடைய அர்த்தம் வந்து to learn, T O to learn. இன்னைக்கு நம்ம அதை எப்படி தெரியுமா பயன்படுத்துறோம்? இப்போ நான் ஷூலாம் சரியா பாலிஷ் பண்ணாம ஸ்கூலுக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, பார் அவங்ககிட்ட ஒன்றும் டிசிப்ளினே இல்லை. We are using it for what we have learned. புரியுதுங்களா? ஒரு சொல் எப்படி வரப்பட்டது, அதற்கு உள்ளார்ந்த அர்த்தம் என்ன, எந்த அர்த்தத்தை நோக்கி அந்த சொல்லை கொண்டு வந்தீர்கள், இன்றைக்கு அதை எப்படி பயன்படுத்துகிறீர்கள். எந்த ஒரு மனிதனும் அறிவின் இயக்கத்தோடு பணிபுரிய வேண்டும் என்றால் மொழி தெரிந்திருக்க வேண்டும். சரிங்களா? மதுமேகம் என்று இந்த ரத்தத்தில் ஓடும் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருந்தால் அதை குறித்த தமிழன் தன் மூத்திரத்தில் வரும் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருந்தால் அதை நீரிழிவு என்று குறிப்பிட்டான். Urine sugar. அதற்கும் தெளிவாக அந்த விஞ்ஞானத்தை கொடுத்தான். ஏனால் அவனிடம் அறிவின் இயக்கம் இருந்தது. தமிழில் மூன்று சொற்கள் உண்டு: சித்தி, சித்தம், சித்தகம். சித்தி என்றால் தமிழ் இலக்கணத்தில் இன்று அந்த தமிழ் உனக்கு புத்தகங்களில் கிடைக்காது, ஏடுகளில் உன்னால் தேட முடியாது. ஏடுகளில் எழுதி வைத்து சென்றவர்கள் அல்ல தமிழ் சான்றோர்கள். அதற்கு காரணம் இருக்கிறது. இந்த காரணத்தை பின்வரும் காணொலியில் கூறுவேன். சித்தி என்றால் கிடைக்கப் பெறுவது, அடையப் பெறுவது, to reach or to attain. சித்தம் என்றால் உயிரும் அறிவும் ஒன்றிணைந்தது. அதாவது அறிவு எனும் அந்த ஒரு கருவி, மனிதனுக்குள் இயற்கை கொடுத்திருக்கும் கருவி, உயிரின் இயக்கம். சித்தம் என்றால் உயிரும் அறிவும் ஒன்று கலந்தது. சித்தகம் என்பது மந்திர, உயிரும் அறிவும் உடலும் ஒன்றிணைந்து இயங்குவது. இன்றிருக்கும் சமுதாயத்திற்கு அது தெரியாது, தமிழ் அறிஞர்களுக்கு தெரியாது, தமிழ் ஆசிரியர்களுக்கு தெரியாது, தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் கற்க கசடர கற்பதில்லை நாம். The act of learning should be always meaningful. கற்றல் ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். If the act of learning is not meaningful, you will not learn. It becomes rote learning. இந்த மூணு சொல்லும் எவ்வளோ அறி அறிவின் இயக்கம். அறிவு என்ற சொல்லுக்கு ஆங்கிலத்தில் சொல் கிடையாது, இணையான சொல் கிடையாது. அறிவு எனும் தமிழ் சொல்லுக்கு ஆங்கிலத்தில் இணையான சொல் கிடையாது. நாலேஜுங்கிறது வந்து வேறங்க. நாலேஜுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் கிடையாது. நாலேஜ்ன்றது ஸ்டோர்டு மெமரி, நீ சேர்த்து தேக்கி வைத்திருக்கும் ஒரு பெட்டகம். அறிவு என்பது இயக்கம், the movement by itself. அவ்வளவு மருத்துவம் தெரிந்தவர்கள் தமிழர்கள். அதனால்தான் அது இரண்டையும் பிரித்து கொடுத்தார்கள். இதுதான் இந்த டயபெட்டிஸ் மெலிட்டஸோட ஹிஸ்டரி. உங்களுக்கு டயபெட்டிஸ், இந்த சர்க்கரை நோய் அப்படின்னா என்னான்னு தெரியணும் அப்படின்னா, உடலுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் நம் ரத்தம், அதுதான் உடலில் உள்ள பத்து லட்சம் கோடி செல் உயிரணுக்கள், ஹண்ட்ரட் ட்ரில்லியன் செல்ஸ். ஒன்று ஒன்றுத்துக்கும் எரிபொருளை கொண்டு போய், சர்க்கரை என்பது எரிபொருள், எரிபொருளை கொண்டு போய் கொடுக்கணும். இது எப்படி தெரியுமா? டெல்லியில் ஒரு கிச்சன் வச்சிடறோம், ஒரு சமையல் அறை பெருசு, டெல்லி ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வச்சிடலாம். ஒரே இடத்துல சமையல் நடக்குது. உலகத்தில் இருக்கிற எட்நூறு கோடி மக்களுக்கும் அவங்கவுங்க டைமுக்கு நீ சாப்பாடு கொடுக்கணும். ஜப்பானில் ஒரு டைம் இருக்கும், அர்ஜென்டினாவில் ஒரு டைம் இருக்கும், கனடாவில் ஒரு டைம் இருக்கும், ஆஸ்திரேலியாவில் ஒரு டைம் இருக்கும். முடியுமா? அது அது மாதிரி லட்சக்கணக்கான மடங்கு வேலை இது. பத்து லட்சம் கோடி செல்லுக்கு போய் கொடுக்கணுங்க. எல்லாம் பசியில் உட்காந்துருக்கானே.
இதைத்தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியல. இதை எப்படி எடுத்துன்னு போய் கொடுக்குது, என்ன டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் அது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. நம்ம படிக்கிறோம். நீங்க ரத்தத்தை பத்தி, இந்த ரத்தத்தின் சர்க்கரையின் அளவை அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதிகமாகி அந்த சர்க்கரை நோய் ஒருவனை தாக்கும் என்றால் அது அது அதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சர்க்கரைன்னா என்னன்னு தெரியணும். கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட்ன்றது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஓராவது வருடம் தான் அந்த சொல் வருது உள்ள, அதுக்கு முன்னாடி கிடையாது.
ஆமாம், ஆ
ம் ம் கார்போஹைட்ரேட்னா carbon, hydrogen, carbon and water சேர்ந்தா கார்போஹைட்ரேட், ஹைட்ரஜன்.
கார்போஹைட்ரேட்டா என்னையா?
இது வந்து பேசிக் பயோகெமிஸ்ட்ரி லெசன். பயோகெமிஸ்ட்ரிலாம் போய் நீங்கள் படிப்பு அந்த கல்வி பிரிவில் சேர்ந்தீங்கன்னா இந்த பேசிக் லெசன் படிப்பீங்க. மருத்துவம் படிப்பவர்கள் அந்த மருத்துவ படிப்பு படிக்கிறாங்கல்ல, இந்த எம்பிபிஎஸ் எல்லாம், அதில் ரெண்டாவது வருஷம் இது ஒரு பேப்பர் எக்ஸாம் வரைக்கும் எழுதி பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க மறந்துடுவாங்க, ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க.
ம் ம் ஆ
இந்த கார்போஹைட்ரேட்ன்றது வந்து நாலு விதமாக பிரிப்பாங்க. Monosaccharide, disaccharide, oligosaccharide and polysaccharide. Saccharide என்ற வார்த்தை வந்து ஒரு கிரேக்க மொழி. சாக்கரேட்னா சுகர்னு பொருள். மோனோனா ஒன்று, மோனோ சர்க்கரை ஒன்று. அது வந்து குளுக்கோஸ், கேலக்டோஸ், ஃப்ரூக்டோஸ் மூணுமே molecule, single molecule. C six H twelve O six. ஆறு கார்பன் அணுங்க, பன்னிரெண்டு ஹைட்ரஜன் அணுங்க, ஆறு ஆக்சிஜன் அணுங்க. இவங்க பன்னெண்டும் பன்னெண்டும் இருபத்தி நாலு பேர் சேர்ந்து ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க.
ம்
இதுதான் ஒரு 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 குளுக்கோஸ். பில்டிங் பிளாக்ஸ் தான். They they are basically building blocks.
ah
இப்போ கேலக்டோஸும் இதே C six H twelve O six தான், ஃப்ருக்டோஸும் இதே C six H twelve O six தான். முதல்ல தெரியல, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வித்தியாசம் கண்டுபிடிக்கிறாங்க. முதல்ல எல்லாமே சர்க்கரைன்னு நினைச்சிருந்தாங்க. அப்புறமா உங்களுக்கு கேலக்டோஸ்ல நாலாவது கார்பன் ஆட்டம் வந்து அது வந்து தலை கொஞ்சம் பாயிண்டிங் டுவர்ட்ஸ் டவுனாக இருக்கும். அதை வச்சு அதை வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறான். ஃப்ருக்டோஸில் வந்து ரெண் ரெண்டாவது கார்பன் ஆட்டம் கொஞ்சம் மாறி இருக்கும், அது வந்து ஒரு ரிங்கு மாதிரி இருக்கும். இந்த மாலிக்யூல்ஸ்லாம் இருக்கு பாருங்க, மோனோசாக்கரைடுன்ற குளுக்கோஸ், கேலக்டோஸ், ஃப்ருக்டோஸ், அது அதுக்கு வந்து மோலார் மாஸ்ன்னு ஒரு வெயிட் வேற எடுத்துன்னு வருவாங்க. அதோட எடை அட்டாமிக் டேபிள்லேருந்து அதோட எடை எடுத்துன்னு வருவாங்க. நல்லா கேட்டுங்க. அதனோட அதுக்கு பேர் மோலார் மாஸ்ன்னு பேர். ஒரு ஒரு ஆட்டத்துக்கும் வெயிட் இருக்கு. அந்த வெயிட்டெல்லாம் கூட்டி அதோட இது பண்ணுவோம். One eighty one point five சிக்ஸுங்க அது மோலார் மாஸ் இந்த மூணுத்துக்கும்.
என்னங்கடா வெயிட்?
இது ஏன் இந்த எடையை சொல்கிறேன்னா இது பின்னால் நான் வந்து உங்களுக்கு விவரமாக சொல்லுவாங்க. அடுத்தது வந்து டைசாக்கரைட். ரெண்டு பேர் ஒன்றா சேர்ந்துருந்தா ஒன்றா ஒட்டின்னு இருக்கும். குளுக்கோஸ் ப்ளஸ் குளுக்கோஸ், ஒரு குளுக்கோஸும் இன்னொரு குளுக்கோஸும் ஒன்றா ஒட்டியிருந்தா லாக்டோ மால்டோஸ், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மால்டோஸ். குளுக்கோஸும் கேலக்டோஸும் ஒன்றா ஒட்டியிருந்தா லாக்டோஸ், அதுதான் உங்கள் பாலில் இருக்கு. குளுக்கோஸும் ஃப்ருக்டோஸும் ஒட்டின்னு இருந்தால் சூக்ரோஸ், அதுதான் சர்க்கரை கரும்புலேருந்து தயாரிக்கிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இது எப்படி தெரியுமா ஒட்டின்னு இருக்கு? முதல் குளுக்கோஸில் இருக்குதுல்ல ஆறு கார்பன் ஆட்டம், அதோட ஒன்றாவது ஆட்டமும் ரெண்டாவது குளுக்கோஸில் இருக்குதுல்ல ஆறு கார்பன் ஆட்டம், அதோட நாலாவது கார்பன் ஆட்டமும் ஒன்னோட ஒன்று ஒட்டினுக்கிறாங்க.
அதுக்கு பேர் ஒன் டு ஃபோர் கிளைகோசிட்டிக் பாண்டிங்னு பேர். இதே தான் குளுக்கோஸ் ப்ளஸ் குளுக்கோஸில் வரும், குளுக்கோஸ் ப்ளஸ் கேலக்டோஸில் வரும். ஆனால் குளுக்கோஸ் ப்ளஸ் ஃப்ருக்டோஸில் குளுக்கோஸில் வர ஒன்றாவது கார்பன் ஆட்டமும் ஃப்ருக்டோஸில் வர ரெண்டாவது கார்பன் ஆட்டமும் பாண்டிங்கில் இருக்கும். அது one to two glycosidic bonding. சர்க்கரை ஒலிகோசாக்கரைட்ன்றது வந்து பதினைந்திலிருந்து இருபது குளுக்கோஸ் லீனியர், அதான் ஒன் டு இப்போ தான் அதுக்கு தான் சொன்னேன் ஒன் டு ஃபோர் கிளைகோசிட்டிக் பாண்டிங்கில் ஒட்டின்னு இருக்கும். இந்த ஒன்று நாலு இதோட ஒன்று நாலு அப்படி ஒட்டியிருக்கும். அது வந்து ஸ்டார்ச் தயாரிக்காத தாவரங்களில் ஒலிகோ ஃப்ரூக்டோஸ் நீங்கள் பார்க்கலாம். அது நம்மளுக்கு தேவைப்படுறதில்லை.
ஓ சரி சரி சரி.
இந்த டக்கீலான்னு ஒரு ட்ரிங்க் இருக்குது மெக்சிகோவில், இந்த ஆல்கஹால், அது வந்து இந்த ஒலிகோசாக்கரைட்லேருந்து தயாரிக்கிறாங்கன்னா அந்த பிளான்ட்டுக்கு பேர் அகேவ், ஏஜிஏபிஇ. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த அந்த ஆல்கஹால்னாலே ஒரு பரவசம் மனுஷனுக்கு, அதனால் அதை சொன்னேன்.
ம்
இப்போ பாலிசாக்கரைடு, பாலிசாக்கரைடு வந்து hundreds and thousands of glucose in a linear chain.
ம் ம் ம்
இதுதான் ஸ்டார்ச். இப்போது அரிசியில் கோதுமை, உருளைக்கிழங்கு, அந்த ஆழ்வெள்ளி கிழங்கு, கேப்பியோக்கா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டார்ச் மெட்டீரியல். ஸ்டார்ச்னு ஒன்றும் இல்லை அரிசியில், ஃபுல்லாக குளுக்கோஸ் தான் இருக்குது. கோதுமையிலையும் ஃபுல்லாக குளுக்கோஸ் தான் இருக்குது. புரிஞ்சுக்கிங்களா?
புரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ அதில் வரும்பொழுது ரெண்டாக அதை பிரிப்பாங்க, அமிலோஸ் அண்ட் அமிலோஸ் பெக்டின்னு பிரிப்பாங்க.
ம் ம்
அமிலோஸில் அமிலோஸில் வந்து linear chain of glucose one to four glycosidic bonding. அமிலோஸ்பெக்டினில் வந்து ஒன் டு ஃபோர் கிளைகோசிட்டிக் பாண்டிங்கும் இருக்கும், பிரான்ச் பாயிண்ட்ல ஒன் டு சிக்ஸ் கிளைகோசிட்டிக் பாண்டிங்கும் இருக்கும். நெட்வொர்க்கிங் ஜாஸ்தி அங்கே. அமிலோஸ்பெக்டின் எப்பவுமே இருபத்தஞ்சு சதவீதம், அமிலோஸ் வந்து இருபத்தஞ்சு சதவீதத்துக்கும் கீழாகவும் அமிலோஸ்பெக்டின் எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேலாகவும் இருக்கும். இதை தான் நாம் உணவாக எடுத்துக்கொள்கிறோம். நம்ம முன்னாடி வீடியோவில் பேசுனதுல தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் மனித உடல் ஆக்சிஜன், ஹைட்ரஜன், கார்பன். நம்ம தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் நம்ம உடம்புல இருக்கிற ஆட்டம். புரிஞ்சுக்கிங்களா? அதுக்கு இயற்கை இந்த கார்போஹைட்ரேட்டை கொடுக்குது, கார்பன், ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன்.
ம் ஆ
அடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? ஒரு கார்போஹைட்ரேட்னா carbon, hydrogen and oxygen in one to one ratio. அதான் கார்போஹைட்ரேட். ஒரு பங்கு கார்பன், இரண்டு பங்கு ஹைட்ரஜன், ஒரு பங்கு ஆக்சிஜன்.
சே ம் கார்போஹைட்ரேட் என்ன?
ஓகேங்களா?
ஆ
இதுதான் உலகத்தில் இயற்கை தோற்றி வைத்துக் கொண்டே இருக்கும்.
ம்
Abundantly found molecules on earth, constantly created.
ம்
தாவர வர்க்கம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக கார்போஹைட்ரேட் தான். அதுக்கு பேர் செல்லுலோஸ், ஸ்ட்ரக்சரல் மெட்டீரியல். அதை நம்மளால சாப்பிட முடியாது, ஏன்னா அதை ஜீரணிக்கக்கூடிய சக்தியை நம்மளுக்கு இறைவன் கொடுக்கல, விலங்கினங்களுக்கு கொடுத்துருக்கான். அவங்க அதை வந்து ஜீரணம் பண்ணிடுவாங்க. அந்த இலை தழையெல்லாம் சாப்பிடும், காம்பு கிளை எல்லாத்தையும் சாப்பிடும், நம்மளால் முடியாது. அதனால தான் உங்கள் உணவு அந்த கார்போஹைட்ரேட் தான் உனக்கு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதத்துக்கு இதுக்கு அது எரிபொருளாக கொடுக்குறான்.
ம்
இதை தான் நம்ம சாப்பிட்றோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ஸ்டார்ச்னா என்னன்னு. அப்பதான் இங்க வந்து இதை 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 புரிந்த தமிழ் சமுதாயம் உன் ரத்தத்தை பாதுகாப்பதற்காக அந்த சமையல் கலையை எடுத்துன்னு வரான். உனக்கு இவ்வளவு ஸ்டார்ச் வேணா, சாதத்தை வடின்றான்.
ம்
நீ என்ன பண்ண? சைஸ் சைஸா குக்கர் வாங்கி அந்த அடிக்கிட்ட வீட்டுல. என்னைக்கு நீ குக்கர் உள்ள வந்ததோ அன்னைக்கு உன்னுடைய ஆரோக்கியம் போயிடுச்சு.
பண்ற தப்பு. ஆ
இதுக்கு எவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட்.
ஆமாம், வியாபாரம்ல.
யாருக்குமே வந்து இந்த குக்கர்ல சாதம் புழிக்கிற அப்படியே எக்ஸஸ் தண்ணியை வெளியே உள்ள.
ம்
அதுக்கு அவன் என்ன சொன்னா, நீ கஞ்சி தண்ணி வச்சா சத்தெல்லாம் போயிடுதுன்ட்டான். சத்து அங்க போல, சத்து எங்க போகுது தெரியுமா?
அங்கே போல. ஆ ம்
நெல்லுல பி சீரிஸ் விட்டமின் இருக்கு. அது எங்க தெரியுமா இருக்கு?
ம்
தவுட்ல இருக்கு. தவுட்டை விட்டுட்ட மாட்டுக்கு ஸ்டார்ச் எடுத்துக்கின.
ஆ மறுபடியும் உங்களை வந்து சந்தித்து நிறைய விஷயங்களை எடுத்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.
வணக்கம், வணக்கம்.